வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் கடந்த 9-2-2025 மாலை 6.30 மணி அளவில் கூடன்குளம் சிஎஸ்ஐ குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் தலைமையில் கூடன்குளம் ஜபின் மற்றும் கலை அவர்களுக்கு நிச்சயதார்த்த விழா முடிந்து மறுநாள், அதாவது 10-2-2025 காலை 10.30 மணி அளவில் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்று அதன் பிறகு இரவு 7 மணிக்கு கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து மாப்பிள்ளை வீட்டின் சார்பாக பிரம்மாண்டமான வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மண்டபம் அருமையாக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இன்னும் மாப்பிள்ளை வரவில்லை. மாப்பிள்ளை வரவை நோக்கி நாமும் அன்பு தம்பி கூகுள் ஸ்டுடியோ உரிமையாளர்களும் வீடியோ எடுக்க திருமண மண்டபத்தில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நொடிகளில் மாப்பிள்ளையின் காரானது மனைவியோடு மண மண்டபத்திற்கு வரும். அதன் பிறகு வரவேற்பு தொடங்கும். இதுதான் திருமண மண்டபத்தின் முன் பகுதி. அருமையான சீரியல் செட்டுகளால் அலங்கரித்துள்ளார்கள். மண்டபத்தை சுற்றிலும் அவருடைய நண்பர்கள் அங்கங்கே அதிக அளவில் ஃப்ளெக்ஸ் பேனர்கள் வாழ்த்தி மணமக்களை வரவேற்று வைத்துள்ளார்கள். கல்யாண மண்டபமே முழுவதுமாக சீரியல் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதுதான் மண்டபத்தின் நுழைவாயில். இன்னும் அதிகம் பேர் வரவில்லை. மணி 7 மணி தான் ஆகியிருக்கிறது. 7:30க்குள் மணமக்கள் மற்றும் மணமக்களை வாழ்த்தக்கூடிய உறவினர்கள், சொந்தக்காரர்கள், சொக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் வந்து விடுவார்கள். பக்கத்தில் அருமையான ஸ்டால், பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், பலூன் மற்றும் ஐஸ்கிரீம் போன்ற ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்றைய கல்யாண விருந்தாக நெய்சோறு மற்றும் சிக்கன் கிரேவி மற்றும் பாயாசம் என அருமையான ஒரு சிக்கன் விருந்து காத்து கொண்டிருக்கின்றது. மண மேடை அலங்காரம் கூடன்குளம் வனீஷ் அவர்கள் மிக அருமையான வித்தியாசமான முறையில் மேடையை அலங்கரித்துள்ளார்கள். அவர்களுக்கு நமது கூடல் விளாக் சார்பாகவும் கூடல் டிவியின் சார்பாகவும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். அவருடைய சகோதரன் ஏற்பாட்டில் டிஜே மியூசிக் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. இதோ மணமக்கள் காரிலிருந்து இறங்கி மண மண்டபத்திற்கு முன்பாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி இந்த விழாவினை நீங்கள் இசையோடு பாருங்கள். மணவாழ்வில் இணைந்திருக்கும் கலை மற்றும் ஜபின் அவர்களை வாழ்த்துங்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நமது சிஎஸ்ஏ ஆலய கமிட்டி உறுப்பினர் திரு ஏபி முத்து அவர்கள். தொடர்ந்து மாப்பிள்ளை பெண் வீட்டு நெருங்கிய உறவினர்கள் இருவரும் ஒரே ஊர், அதாவது கூடன்குளம் என்பதால் நெருங்கிய உறவினர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் அக்கா மற்றும் அத்தான் மற்றும் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் நம்ம கூடன்குளம் டிடிடிஏ உயர்நிலைப்பள்ளி கரஸ்பாண்டன்ட் மற்றும் கூடன்குளம் சிஎஸ்ஏ ஆலய டிசி அவர்களும், கூடன்குளம் டிடிடிஏ பள்ளி ஆசிரியரும் மற்றும் ஜெய் அவர்களின் மனைவியான திரு ஆண்ட்லி அவர்களும் மணமக்களை இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. அல்லேலூயா. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஆண்டவர் தாமே ஆர்ப்பரிப்போடே அவனியில் வாராரே.
ஆண்டவர் தாமே ஆர்ப்பரிப்போடே அவனியில் வாராரே.
இப்போது மணமகன் மணமகளின் நெருங்கிய உறவினர்களின் குழந்தைகள் அருமையான கிறிஸ்தவ பாடலுக்கு நடனமாடி மணமக்களை வாழ்த்தி பரிசினையும் பெற்றுக்கொண்டார்கள்.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே
அழகாக அருமையாக ஆடிய குழந்தைகளுக்கு மணமகன் மணமகள் சார்பில் ரொக்க பரிசு வழங்கப்படுகின்றது.
தேவன் அருளிய சொல்லி முடியாத இவர்களுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத இவர்களுக்காய் ஸ்தோத்திரம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நண்பர் ஒருவர் இணைந்து மணமக்களுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய்
இப்போது மணமக்களை வாழ்த்த இன்னொரு நண்பர்கள் குழு பரிசுகளோடு மேடைக்கு வந்திருக்கின்றது. அவர்களும் மணமகன் மணமகளுக்கு தனித்தனியாக பரிசு கொடுத்து அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்து வாழ்த்திவிட்டு செல்கின்றார்கள். ஒரு நினைவு போட்டோ பரிசும் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வரிசையாக பல நண்பர்கள் குழு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். மணமகனின் நண்பர்கள், மணமகனின் தம்பியின் நண்பர்கள், மணமகனின் தந்தையின் நண்பர்கள், மணமகளின் நண்பர்கள் என அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மணமக்களை சிலுவையிட்டு ஆசீர்வதித்து அவர்களுக்கு வாழ்த்து கூற மேடைக்கு வந்திருப்பவர்கள் அன்பு அத்தான் ஜெயராஜ் ஆசிரியர் அவர்களும் அவருடைய மனைவி சுகந்தி ஆசிரியர் அவர்களும் அவர்களோடு மணமகனின் தந்தை திரு செல்வின் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ரோஜாப்பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். ரோஜாப்பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம்.
மணமக்கள் வரவேற்பு நிகழ்ச்சி நிறைவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. நாமும் கடைசியாக சாப்பிடலாம் என்று உணவருந்தும் அறைக்கு சென்றோம். அங்கு இன்னும் விருந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாமும் அருமையான நெய்சோறு, சிக்கன் மற்றும் பாயசம் விருந்தை சாப்பிட்டுவிட்டு இனி மொய் எழுத வேண்டிய இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். மண்டபத்திற்கு முன்பதாக மொய் எழுதுவதற்காக டேபிள் போட்டிருக்கின்றார்கள். அங்கே அனைவரும் வாழ்த்த வந்தவர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள் என அனைவரும் மணமக்களை வாழ்த்தி மொய் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நாமும் மொய் எழுதிவிட்டு மீண்டும் வரவேற்பு விழா மேடைக்கு நாம் சென்றோம். அப்போது ஒரு நண்பர்கள் குழு கேக் வெட்டி கொண்டிருந்தார்கள். அதன் முழு காட்சியையும் நமது மொபைலில் எடுக்க வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் மொபைலை ஆன் செய்யாமல் எடுத்துக்கொண்டிருந்ததனால் சில காட்சிகள் மட்டுமே இப்போது கிடைத்தன. தொடர்ந்து பல உறவினர்கள் இன்னும் மணமக்களை வாழ்த்த வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மல்லிகை முல்லை சிவந்தி பிச்சி மெல்லிய சேர்ந்து அள்ளிய வீசி நல்மணவாளன் நேசிக்க எல்லா மலரையும் தூவிடுவோம்.
இப்போது வீடு காணும் நிகழ்ச்சிக்காக வந்த மணமகளின் வீட்டு உறவினர்கள், அம்மா, அப்பா மற்றும் அண்ணன், தம்பி மற்றும் சொந்தக்காரர்கள் என அனைவரும் இணைந்து மணமக்களோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரோஜாப்பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் தூவிடுவோம்.
நாம் மண்டபத்தை விட்டு வெளியே வரும்போது வெளியே ஸ்டால்கள் மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்தன. பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய் மற்றும் மணமக்களின் பெயர் பொறித்த பலூன் மற்றும் சாக்லேட் குச்சி போன்ற அனைத்து உணவுப் பொருட்களும் மிகப்பெரிய ஸ்டால்களாக வைக்கப்பட்டு அனைவரும் மணமக்களை வாழ்த்திவிட்டு இந்த ஸ்டால்களில் கிடைக்கும் பொருட்களையும் சாப்பிட்டுவிட்டு வாழ்த்திவிட்டு வீட்டிற்கு சென்றார்கள். என்ன நேயர்களே, இந்த ஜெபின் கலை அவர்களின் திருமண வரவேற்பு விழா வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடங்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.